வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள் தற்போது புழல் சிறையில் அடைக்கப்படும் அளவிற்கு தவறு செய்திருக்கிறார். அமலாக்கத்துறை அவரை அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் அமைச்சர் உதயநிதி அவர்கள்? மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்த இந்த சூழலில் இவர் முடிந்த உடனேயே அதிரடியாக அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி என்ன தப்பு தவறு செய்துவிட்டார், யார் இதற்கான காரணம் அப்படின்றத பற்றி முழு விளக்கமும் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஷேர் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்தது இல்லையா? இந்த தேர்தல் முடிந்த உடனே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள் அதிரடியாக அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப் போகிறார் அடைய போகிறார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்பு போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக் தற்போது அவர் வந்து கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறார். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் இல்லையா? இவர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் அவர் ஜாஃபர் சாதிக் வந்து வாக்குமூலம் கொடுத்தார். என்ன வாக்குமூலம் அப்படின்னா, நாங்கள் யார் யார் இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டோம், எவ்வளவு கோடி பணங்கள் நாங்கள் கொள்ளையடித்தோம், எவ்வளவு க போதைப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு செய்தோம், வெளிநாடு ஏற்றுமதி செய்தோம், இதில் யார் யாருக்கு பங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஜாஃபர் சாதிக் வந்து அதிரடியாக வாக்குமூலம் கொடுத்து விட்டார். இதில் முக்கிய பங்கு வகிக்கும் அமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் என்பது உறுதிப்படுத்திவிட்டார்கள் அமலாக்கத்துறை. இதனால் அமலாக்கத்துறை அதிரடியாக அமைச்சர் உதயநிதி அவர்களை கைது செய்யப்பட்டுள்ளார். இதனால் பெரும் பதறி அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது. இந்த தகவலை கேட்டறிந்த முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா இதுதான் காரணம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்குறது. அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி அரசியல் பற்றி நியூஸ் வேணும்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.